நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அக்கா, தயவு செஞ்சு என் நிலைமைய புரிஞ்சுக்கோங்க. வேணா கத்தி எடுத்து உங்க கோபம் தீர என் கழுத்தை வெட்டிடுங்க. ஆனா அத்தை கிட்ட இத பத்தி சொல்ல வேண்டாம். உங்களுக்கு நம்ம அத்தைய பத்தி நல்லாவே தெரியும்லக்கா. அவங்க அவங்க என் தப்பு மன்னிக்கவே மாட்டாங்க. வேணா என்ன செருப்பால கூட அடிங்க. ஆனா அத்தை கிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்லிடாதீங்க. என்ன மன்னிச்சிருங்க.
மீனாட்சி, நீ செஞ்சிருக்கிறது பெரிய தவறு. தண்டனையை அனுபவிக்கிறதுக்கும் நீ தயாரா இருக்கணும். இல்லைன்னா செஞ்ச தவறோட சும்மா வாழ்நாள் முழுசும் நம்ம கூட இருக்கும். அத்தை முதல்ல உங்க மேல கோவப்படலாம். அந்த கோவத்துல நிச்சயமா அவங்க உன்னை கண்டபடி திட்டலாம். ஆனா உங்க மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, செஞ்ச தவறு நீ புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக உணர்ந்து மன்னிப்பு கேட்டேன்னு பரிகாரம் பண்ணணும்னு நினைக்கிற உன்னோட உள்ளத்தை அவங்க நிச்சயமா பாராட்டி ஏத்துக்குவாங்க. மீனாட்சி,
என்னக்கா நீங்க அத்தைய பத்தி உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியும். வேற யாராவது இருந்திருந்தா அவங்கள மன்னிச்சு விட்டுறலாம். ஆனா அத்தை நிச்சயமா இதுல ஏன் தப்பு மட்டும்தான் இருக்குன்னு நினைப்பாங்க. அவங்க அவங்க எனக்கு பெரிய தண்டனையை கொடுப்பாங்க. அதை என்னால தாங்கிக்கவே முடியாது. எனக்கு அத்தைய பத்தி நல்லாவே தெரியும். அவங்க என் கையில ஒரு கயிறை கொடுத்து, மீனாட்சி போமா போய் நீயே தூக்கு போட்டுக்க, தூக்கு போட்டு செத்துருன்னு சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல இல்லக்கா, நான் உங்ககிட்ட கை எடுத்து கேட்டுக்கிறேன். இந்த விஷயத்த அத்தை கிட்ட சொல்லிடாதீங்க. தயவு செஞ்சு அத்தை கிட்ட சொல்லிடாதீங்க.
மீனாட்சி, நான் ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன் நீ புரிஞ்சுக்கவே இல்லை. இப்ப நீ அத்தை கிட்ட உண்மையை சொல்லலைன்னா இந்த உண்மை என்னைக்காவது வெளியே தெரிஞ்சிரும். இன்னைக்கு இந்த விஷயம் எனக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு, நாளைக்கு இதே மாதிரி எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பு இருக்கு. அப்போ அப்போ அவங்க இன்னும் அதிகமா கோவப்படுவாங்க.
எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. உங்க கால்ல விழுந்து கெஞ்சினதுக்கு அப்புறமும் உங்க மனசு துளி கூட இறங்கலல்ல. எப்படியாவது இந்த விஷயத்த நீங்க அத்தை கிட்ட சொல்லதான் போறீங்க. இங்க பாருங்க, நான் செஞ்சது மிகப்பெரிய தப்புன்னு நானே அதை ஒத்துக்கிறேன். நான் செஞ்ச இந்த தவறுக்கான தண்டனைய நானே அனுபவிக்கிறேன். இந்த தவறுக்கான தண்டனைய அனுபவிக்க தயார்.
இந்த வீட்ல என்ன அபசகுனம் நடக்க போகுதோன்னு தெரியல. நல்லது நினைச்சாலும் கெடுதலாவே நடக்குது. என்ன மாதிரி ஒரு பக்தைக்கு இன்னும் எவ்வளவுதான் சோதனையோ. இனிமேலாவது என் வாழ்க்கையில கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கலாம்ல. ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குதோ?
எனக்கு புரியல.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்க பாருங்கக்கா, என்ன பொறுத்த வரைக்கும் நாம ரெண்டு பேரும் இந்த வீட்டோட மான மரியாதை மாதிரி. ஒரு சில நேரம் என்னோட சுமைய நீங்க சுமப்பீங்க, ஒரு சில நேரம் உங்களோட சுமைய நான் சுமப்பேன். நான் செஞ்ச தப்ப இன்னைக்கு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களக்கா. நானும் மனுஷி தானே, தப்பு செய்யறது மனுஷங்களோட இயல்புதான். சத்தியமா சொல்றேன், நாளைக்கு நீங்க கூட தெரியாம ஏதாவது தப்பு செஞ்சீங்கன்னா கூட கண்டிப்பா அதை நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். ஆனா இன்னைக்கு நான் செஞ்ச தப்ப நீங்க மறைச்சிடுங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா நான் உதவி செய்வேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்னா இருக்கலாம்.
மஞ்சளை எங்க வச்சாங்கன்னே தெரியல. அம்மா சந்தியா எங்க இருக்க? மீனாட்சி நீயாவது சொல்லு. ரெண்டு பேரும் எங்க போய் தொலைஞ்சாங்களோ?
இங்க பாருங்கக்கா, நான் சொல்றது புரியுதுல்ல உங்களுக்கு? நீங்க யாரையாவது கொலை பண்ணி அந்த பணத்தை நம்ம வீட்டுக்குள்ளே புதைச்சு வைங்க. அது எனக்கு தெரிஞ்சா கூட நான் அத்தை கிட்ட சொல்ல மாட்டேன். அக்கா, நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாவும் இருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் வராது, எல்லாரும் நல்லா இருக்கலாம்.
என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க மீனாட்சி? இப்படி எல்லாம் உன்னால எப்படி பேச முடியுது? செஞ்ச தப்புக்காக கொஞ்சம் கூட வருத்தமோ கவலையோ உன் மனசுல கொஞ்சம் கூட இல்ல, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லல்ல? உன் புடவைங்க இருக்கிற குடோன நீயே உன் கையால எரிச்சு இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் ஏமாத்திட்ட. அதனால எல்லாரும் வருத்தமா இருக்காங்க. அத்தை இந்த பிரச்சனையால எவ்வளவு வேதனை படுறாங்கன்னு தெரியுமா? இன்னைக்கு காலையில இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட அவங்க குடிக்கல. ஆனா நீ கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இத்தனை பேரை ஏமாத்தினதுக்கு அப்புறமும் திமிரா பேசுறல்ல. நீ செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. அதுக்கு பரிகாரம் செய்யணும்னு யோசிக்காம இன்னொரு தப்பு செய்யறதுக்கு துணிஞ்சிட்ட. மேல மேல போய் சொல்லிக்கிட்டே இருக்க. இந்த தப்புக்கு நான் உனக்கு துணையா இருப்பேன்னு நினைக்கிறியா? சீ, என்னை பத்தி எப்படி இந்த மாதிரி எல்லாம் நீ நினைச்ச?
மீனாட்சி, உன்னை பத்தி இவ இப்படி நினைச்சிருக்கான்னா இவ எந்த அளவுக்கு கேடு கெட்டுத்தனமா எவ்வளவு மட்டமா யோசிச்சிருப்பான்னு எனக்கு புரியுது. எனக்கு இதுல கொஞ்சம் கூட ஆச்சரியமே இல்ல.
அத்தை,
வாய மூடடி. இத பத்தி நீ எதையும் பேச வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் என் காதால கேட்டேன். இங்க பாருமா சந்தியா, நம்ம வீட்டு ஆளுங்க எல்லாரையும் கூப்பிடு. எல்லாருக்குமே இவ செஞ்ச தவற பத்தி தெரியணும். என்னோட முடிவு எல்லாருக்கும் தெரியணும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன விஷயம் சரோஜா? எதுக்காக எல்லாரையும் உடனே வர சொன்னேன்?
சொல்லுங்கம்மா, என்ன நடந்தது?
நமக்கு தெரியாம பெரிய விஷயம் நடந்திருக்கு. இது வரைக்கும் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் என் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. இனிமே என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா ஒரு முறை நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்க நினைக்கிறேன்.
அம்மா
ம் சூர்யா, முதல்ல நீ ஒன்னு சொல்லு. நல்லா பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு மரத்தை எல்லாரும் தண்ணி ஊத்தி தான் வளர்ப்பாங்க. ஆனா சூர்யா, இந்த மரத்தை நான் என் ரத்தத்தை ஊத்தி தான் வளர்த்திருக்கேன். அப்படி இருக்கிற ஒரு மரத்துல திடீர்னு ஒரு கிளை மட்டும் கெட்டு போயிடுச்சு. அந்த ஒரு கிளையால மத்த கிளைங்களுக்கும் ஆபத்து ஏற்படுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. அந்த மொத்த மரமே அதால நாசமா போயிடுமோன்னு எனக்கு தோணுது. இப்ப நீ சொல்லு விக்ரம், அந்த கிளைய நான் என்ன செய்யணும்?
அம்மா நீங்க பேசாம அந்த ஒரு கிளையை மட்டும் வெட்டி போட்டுடலாமா?
மோகன்,
அம்மா,
நீதான் காலேஜ்ல படிக்கிறல்ல, நீ சொல்லுப்பா, அப்படி ஒரு கிளைய நான் என்ன செய்யணும்?
அப்படி இருக்கிற கிளைய நீங்க வெட்டி தூக்கி போட்டுடணும்.
நீ சொல்லுமா, இப்படிப்பட்ட ஒரு கிளைய நான் என்ன செய்யணும்னு சொல்லு. உன்னோட அபிப்பிராயம் என்ன?
அம்மா ஏன் இப்படி கேக்குறாங்க?
அதை வெட்டி போட்டுடணுமா? அதான் நல்லது.
இதுதான் உங்க எல்லாரோட முடிவும் இல்லையா? இந்த வீடு, என்னோட இந்த குடும்பம் தான் பச்சை பசேல்னு இருக்கிற அந்த மரம். ஒரு நாள் கூட என்ன பத்தி கவலைப்படாம அந்த மரத்தை நான் இது வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்திருக்கேன். அதை நான் எப்பவுமே ஒரு புனிதமான ஸ்தானத்துல வச்சிருக்கேன். கண்ணா சூர்யா, ஆனா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சதுக்கு அப்புறமும் இந்த மரத்துல இருக்கக்கூடிய ஒரு கிளை இன்னைக்கு கெட்டு போயிடுச்சு. இவ்வளவு நேரமும் நான் பேசிக்கிட்டு இருக்கிறது இதோ இவளை பத்தி தான். கோடவுன் எரிஞ்ச அன்னைக்கு புடவை டப்பா மட்டும் தான் எரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம வீட்டோட சந்தோஷம் நிம்மதி எல்லாமே எரிஞ்சிடுச்சு. அந்த நெருப்பால தானே அன்னைக்கு என் புள்ள சூர்யா ரொம்ப கஷ்டப்பட்டா. எந்த நெருப்பால என் புள்ள விக்ரம் வேதனைப்பட்டானோ அந்த நெருப்ப பத்தி நினைச்சு நான் ஒரு நொடி கூட அழாம இருந்ததே இல்ல. அன்னைக்கு அந்த கோடவுன் எரிஞ்சதுக்கு எரிஞ்சதுக்கு காரணம் இதோ இவதான். இல்லப்பா, இதோட இன்னும் விஷயம் முடியல. கோடவுனை எரிக்கிறதுக்கு முன்னாடி அங்க இருந்த புடவை எல்லாத்தையும் இவ எடுத்து வச்சிட்டா. அன்னைக்கு அந்த கோடவுன்ல அன்னைக்கு அந்த கோடவுன்ல எரிஞ்சது புடவைங்க வைக்கிற டப்பாக மட்டும்தான். அது தெரியுமா உனக்கு? சொல்லு விக்ரம்.
அம்மா, ஆனா மீனாட்சி இப்படி ஒரு வேலையை செய்யணும்? நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
இவ்வளவு நாள் தப்பாதான்ப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். இவ்வளவு நாளும் இவ நம்ம குடும்பத்துல ஒருத்தின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இவ இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரையும் தன்னோட சொந்தம்னு நினைக்கிறான்னு நினைச்சேன். ஆனா இல்ல, இவ இந்த வீட்டை தன்னோட சொந்த வீடா எப்பவுமே நினைக்கவே இல்ல. இவ இந்த வீட்டோட மகாலட்சுமி இல்ல, என்ன பொறுத்த வரைக்கும் திருடிதான்.
இந்த முறை வீட்டு மாச செலவுக்கு பணம் கொடுக்க சொல்லி கேட்டேன்ல, அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. எனக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சா. எல்லாரும் கையில இருக்கிற பணத்தை குடுன்னு தான் கேட்பாங்க. ஆனா இவ ரத்தத்தை வித்து பணம் கொடுக்கற அளவுக்கு நம்மள கொண்டு வந்து விட்டுட்டா. நீ எதுக்காக இதெல்லாம் செஞ்ச மீனாட்சி? உங்க ரெண்டு பேர்கிட்டயும் பணம் இல்லைன்னு நினைச்சு நான் எதுவும் கேட்க கூடாதுன்னு தானே? வீட்டு செலவுக்கு பணம் கொடுக்காம இருக்கிறதுக்காக தானே இப்படியெல்லாம் செஞ்ச? கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல உனக்கு? எப்படி ஒரு பொய்ய சொன்ன? எப்படி ஏமாத்தன எங்க எல்லாரையும்? உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? உன்ன மாதிரி கேடு கட்ட பொம்பளை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. முதல்ல ஒண்ணு சொல்லு, இவ செஞ்ச இந்த வேலையில உனக்கும் பங்கு இருக்கா விக்ரம்?
அம்மா, ஏன் நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? அம்மா, நான் சாமி சத்தியமா சொல்றேன், இதை பத்தி எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்ப இப்படி நடக்க விட்டுருக்க மாட்டேன். குடோன் எரிஞ்ச அன்னைக்கு நான் நம்ம வீட்லயே இல்லையம்மா. அதுவும் இல்லாம அம்மா, இவ இந்த மாதிரி எல்லாம் செய்வான்னு என்னால அதை நம்பவே முடியல. இவ தப்பு செய்வாங்கிற விஷயம் எனக்கு தெரியுமா? ஆனா இப்படி எல்லாம் செய்வான்னு நான் நினைக்கலாமா? நம்ம வீட்டுல இவ்வளவு பெரிய விஷயத்தை இவ செஞ்சும் எனக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாம இருந்ததேமா. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா உனக்கு? வீட்டுல எல்லாரும் எந்த அளவுக்கு வேதனைப்பட்டாங்க. ஒருவேளை சாப்பாடு கூட இங்க யாரும் நிம்மதியா சாப்பிடல. இவங்க எல்லாரும் ஏமாத்த உனக்கு எப்படி மனசு வந்தது? உன்ன என்னைக்கு உன்னை என் கையால் அடிக்க மாட்டேன்.
விக்ரம், என்ன பண்ற நீ? இரு.
ஆனா தயவு செஞ்சு இன்னைக்கு என்ன தடுக்காதீங்க. என் மேல சத்தியமா சொல்றேன்.
ஏய் விக்ரம், ஏய் விக்ரம்.
இன்னைக்கு
விக்ரம்! ம், பேசாத. தொட, முதல்ல கண்ண தொட, கண்ண தொட.
அத்தைன்னு கூப்பிடாத, உன் வாயால என்ன அப்படி கூப்பிடாத. அத்தைனா தாய் ஸ்தானம்னு தெரியாதாடி உனக்கு? உன்ன மாதிரி ஒரு பொண்ணு யாரையாவது தான் உறவுன்னு நினைச்சு அவ கூப்பிட்டான்னா என்ன பொறுத்த வரைக்கும் அவங்களும் உன் கூட சேர்ந்து நரகத்துக்கு தாண்டி போக வேண்டியிருக்கும். என்ன மட்டும் நீ உன் அம்மாவா நினைச்சிருந்தா தாய கஷ்டப்படுத்த இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை நீ செஞ்சிருக்க மாட்ட.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உன்னை மன்னிச்சிட்டே தான் இருந்தேன். சமையல் அறையில நீ தினமும் வேலை செய்யும் போது பால் காய்ச்சினதுக்கு அப்புறம் அது மேல இருக்கிற ஏடை யாருக்கும் தெரியாம நீ சாப்பிட்டுக்கிட்டு இருந்த. அது தெரிஞ்சும் நான் மன்னிச்சு விட்டேன். உனக்கு டீ போட்டுக்க சொன்னா பால் ஊத்தி டீ போட்டுக்குவ. ஆனா அடுத்தவங்களுக்கு டீ போட சொன்னா அதுல தண்ணி மட்டும்தான் நீ ஊத்துவ. அது தெரிஞ்சு நான் மன்னிச்சு விட்டுட்டேன். உன்னோட அறையில என்ன பிஸ்தா, முந்திரி, பாதாம் எல்லாத்தையும் மறைச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். பார்த்தா யாராவது கேட்பாங்களோன்னு பயப்படுவேன். உன்னோடது ரொம்ப மோசமான மனசுன்னு எனக்கு அப்பவே தெரியும். அப்பெல்லாம் நீ இந்த வீட்டு மருமக தானே, பரவாயில்ல சாப்பிட்டுட்டு போட்டுன்னு நான் விட்டுட்டேன். நீ செஞ்ச எல்லா தப்பையும் நான் மன்னிச்சு விட்டுட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் நீ இதை எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவ, இந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி வாழுவேன்னு நான் நினைச்சேன். ஆனா அப்படி நடக்கலையே, நடக்கல. நீ மாறவே இல்ல. இத்தனை வருஷமாகி நீ மாறவே இல்ல. அதோ பாரு, இந்த வீட்டு மூத்த மருமகளை நல்லா பாரு. இவ இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகுது. ஆனா இவ இவ மட்டும்தான் இந்த வீட்டை தன்னோட வீடா நினைச்சுக்கிட்டு இருக்கா. நம்ம வீட்டுல ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே, இல்ல இல்ல உனக்கும் விக்ரம்க்கும் ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே அவ அண்ணா அவளுக்குன்னு கொடுத்த பேங்க் டாக்குமெண்ட்டை கூட என்கிட்ட வந்து கொடுத்தா. இந்தாங்கத்த, இந்த பணத்தையும் எடுத்துக்கோங்கன்னு சொன்னா. நீ செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் செய்யறதுக்காக பாவம் அவ புருஷனோட சேர்ந்து அவளும் கஷ்டப்பட்டா. நல்ல மனசோட அன்பா பாசமா பொறுப்போட அவ உன்னையும் சமாதானப்படுத்தினா. இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே பாத்துக்கிட்டா. என்னோட சூர்யா பாவம் ராத்திரி பகல்னு கூட பார்க்காம கஷ்டப்பட்டான். உங்களுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக ஒரே நாள்ல ஒரு ஆர்டர் எடுத்து ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தான். யாரா இருந்தாலும் இருக்கிற வீட்டுக்கும் தின்ற வீட்டுக்கும் துரோகம் பண்ணவே மாட்டாங்க. ஆனா நீ ஆனா நீ உன்னோட சொந்த வீட்டுக்கே துரோகம் பண்ணிட்ட இல்ல? சந்தியா, இது வரைக்கும் யாருமே எனக்கு எந்த உதவியும் செஞ்சது கிடையாது. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நீ இன்னைக்கு செஞ்சது பெரிய உதவி. இவ செஞ்ச தவற மட்டும் நீ கண்டுபிடிக்காம இருந்திருந்தா இவ செஞ்ச எதுவுமே எனக்கு தெரிஞ்சிருக்காது.
அத்தை, இந்த ஒரு தடவை மட்டும் என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க.
சீ, போடி. மன்னிப்பு கேட்கிற உரிமை கூட உனக்கு கிடையாது. நம்ம யாரையுமே இவ சொந்தம்னு நினைக்கல, இந்த வீட்டையும் சொந்தம்னு நினைக்கல, இந்த குடும்பத்தையும் சொந்தம்னு நினைக்கல. அப்படி இருக்கும்போது இவ எதுக்காக இந்த வீட்ல இருக்கணும்? உனக்கு இந்த வீட்ல எந்த இடமும் கிடையாது மீனாட்சி. இந்த வீட்ல நான் நாய் வளர்த்திருந்தா கூட அது கொஞ்சமாவது என்கிட்ட விசுவாசத்தை காட்டியிருக்கும். ஒரு நாய்க்கு இருக்கிற விசுவாசத்துல ஒரு சதவிகிதம் கூட உன்கிட்ட இல்லாம போயிடுச்சே. இந்த வீட்ல இது வரைக்கும் நீ சாப்பிட்டதுக்கு ஏதாவது ஒரு மிருகத்துக்கு நான் ஊட்டி வளர்த்திருந்தா கூட அது என்கிட்ட நிச்சயமா விசுவாசமா இருந்திருக்கும். உன்ன மாதிரி இப்படி முதுகல குத்தி இருக்காது. விக்ரம், போப்பா போ. இவளை இந்த நிமிஷமே இங்க இருந்து கூட்டிட்டு போ. இவளை இவ பிறந்த வீட்லயே விட்டுட்டு வா. அவங்க கிட்ட ஒண்ணு மட்டும் சொல்லிடு, ஒரு பொண்ணு ஒரு வீட்டுக்கு மருமகளா போனா அவ பொணமாதான் இந்த வீட்டை விட்டு போகணும்னு பெரியவங்க சொல்வாங்க. இன்னைக்கு இவ விஷயத்துல அது உண்மையாயிடுச்சு. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மீனாட்சி செத்துட்டா. இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கும் இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் இவளோட எந்த சம்பந்தமும் இல்ல. இவ எப்பவோ செத்துட்டா. விக்ரம், இவ மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கவே கூடாது. இவ இல்லாம இந்த வீட்டுல உன்னால இருக்க முடியும்ல? ஏன் முடிவுல உனக்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்தா அதை இப்பவே சொல்லிடு.
வேண்டாங்க அத்தை,
எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாதுமா. நீங்க எது சொன்னாலும் சரி செய்வேன். கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்க இவள.
வேண்டாம் அத்தை, தயவு செஞ்சு என்ன வெளியே துரத்திடாதீங்க. வேண்டாம் அத்தை, நான் செஞ்சது தப்புதான். என்ன தயவு செஞ்சு உங்க கையாலே கொன்னு போட்டுருங்க. ஆனா எங்க வீட்டுக்கு மட்டும் அனுப்பிடாதீங்க அத்தை. தயவு செஞ்சு என் மேல கருணை காட்டுங்க. என் அப்பா அம்மா ரெண்டு பேரும் பாவம். என்னை இந்த வீட்டுல வேலைக்காரியாவது இருக்க விடுங்க. தொடப்ப கட்ட மாதிரி என்ன ஒரு ஓரத்துல தூக்கி போட்டுருங்க அத்தை. ஆனா பிறந்த வீட்டுக்கு மட்டும் என்ன அனுப்பாதீங்க.
இந்த வீட்டுல வேலைக்காரியா இருக்கிற தகுதி கூட உனக்கு இல்ல. செருப்பை எப்பவுமே வீட்டுக்கு வெளியில தான் வைப்பாங்க. அந்த தகுதி கூட உனக்கு இல்ல. என்ன பொறுத்த வரைக்கும் உனக்கு இந்த வீட்டுல இடமே இல்ல.